வணக்கம் உறவுகளே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஒரு sathumaavu recipe பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. தேவையானது நம்ம கேழ்வரகு, கம்பு, சோளம் எல்லாத்துலேயுமே நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. உடம்புக்கு தேவையான மொத்த ஊட்டச்சத்தும் நம்ம சத்து மாவு மூலமாக நம்ம எடுத்துக்க முடியும். சாமை அரிசி, வரகரிசி, திணையரிசி, குதிரைவாலி அரிசி. ஸோ என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை நீங்கள் வந்து நீங்கள் பொறுமையாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கருங்குருவி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, மூங்கில் அரிசி. அப்புறம் வந்து நம்ம பயறு வகைகள்லாம் வந்து வயிறுக்கு வந்து டக்குன்னு ஒத்துக்காது, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு ரொம்ப முக்கியம், அது தாராளமாக சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பொரிக்கடலை. ஸோ இதெல்லாமே வந்து உடம்பு குறைக்கிறவங்களுக்கும் சரி கூட்டுறவங்களுக்கும் சரி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். அவல், ஜவ்வரிசி வயிற்று புண் குணப்படுத்தும் முக்கியமாக. பாதாம், முந்திரி, அதுக்கப்புறமா வால்நட். நட்ஸில் நீங்கள் பிஸ்தா மற்ற என்ன வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. அப்புறம் வந்து செரிமானத்துக்காக சுக்கு, ஏலக்காய், மிளகு, ஜீரகம் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சிறுதானியத்தெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து கேழ்வரகு, கம்பு, வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, ஸோ இதெல்லாம் வந்து நிறைய வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும், தூசி இருக்கும். மக்காச்சோளம், சோளம் இது எல்லாத்தையுமே தனியாக எடுத்துட்டு அதை வந்து நல்லா கழுவணும். சிறுதானியத்தை பொதுவாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு தடவை நல்லா கழுவுனீங்கன்னா தண்ணி டிரான்ஸ்பரண்ட்டாக வரும், அந்த அழுக்கு தூசிலாம் போய். அதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல், வயிற்று வலி அந்த மாதிரிலாம் எதுவும் வராமல் அது வந்து இந்த சத்து மாவு வந்து அவங்களுக்கு நல்ல உடம்புக்கு வந்து ஒத்துக்கிடும். பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பாயை விரித்து மேலே ஒரு சுத்தமான துணியை விரிங்க. வெள்ளை துணியாக இருந்தால் பெட்டர். காட்டன் துணியை விரிச்சிட்டு அதில் வந்து இந்த கழுவுன சிறுதானியத்தை எல்லாமே வந்து நல்லா காய வைக்கணும். நீங்கள் நிழல்லையே உலர்த்தி காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுலையே நீங்கள் காய விட்டுறலாம் ஒரு நாள் ஃபுல்லாக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாம் கழுவுனதை.
அதுக்கப்புறமா அரிசி வகைகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கருப்பு கவுனி அரிசி இதெல்லாமே நான் கால் கிலோ கால் கிலோ சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருங்குருவை அரிசி, மூங்கில் அரிசி இதெல்லாமே வந்து இந்த சிகப்பரிசிலாம் நாங்கள் எப்போவுமே வீட்டில் பயன்படுத்துவோம் கஞ்சி மற்ற ஐட்டம்லாம் செய்கிறதுக்கு. ஸோ அதனால் எல்லாமே நான் எடுத்துக்கிறேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவைலபிளாக இருக்கும், நீங்களும் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்தது, ரொம்ப பலம் கொடுக்கும் உடம்புக்கு. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா மூணு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி பரப்பிக்கோங்க, தண்ணி வடிச்சிட்டு. இதுவும் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா இப்போ பாதாம் வந்து நம்ம தோலோடு சேர்க்கக்கூடாது. பாதாம் நம்ம என்ன பண்ணணும், தோல் நீக்கணும். அதுக்கு ஈஸியான ஒரு வழி என்னென்னா, நல்லா கொதிக்கிற வெந்நீரில் பாதாமை போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா தோல் உப்பி வந்துடும் மேலே. அதை அப்படி டக்குன்னு லைட்டாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அந்த பாதாம் வந்து தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக தோல் உரிக்கலாம் பாதாமை. தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி நல்லா பரத்தி காய வச்சுக்கலாம். மற்றது எல்லாமே வந்து நம்ம ஜஸ்ட்டு வறுத்தே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அதையும் கழுவி காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேனில் நான் உலர விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு சிறுதானியத்தெல்லாம் வந்து முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கருகிடக்கூடாது, அதனால் மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. நம்ம வறுக்கிற பக்குவத்தில் தான் மாவு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதனால நல்லா வந்து பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கலர் மாறிடக்கூடாது, அந்த அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதையுமே பெரிய பிளேட்டில் வச்சு ஃபேனில் நல்லா காய வச்சிடலாம். இப்போ அரிசிலாம் பாருங்கள், அரிசியும் நல்லா காஞ்சிட்டு இதையும் தனியாக போட்டு நம்ம வறுத்துக்கலாம். முக்கியமாக ஒன்று, எதுவுமே கருகிடக்கூடாது, கலர் ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகிடக்கூடாது, ஆனால் நல்லா வறுத்துடணும். அப்போ தான் ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும், பூச்சி வண்டெல்லாம் வராமல் இருக்கும். பாருங்கள், அரிசிலாம் நீங்கள் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நீங்கள் வந்து அதை ஆஃப் பண்ணிடலாம். அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ பாசிப்பயிறு, பாசிப்பயிரில் நிறைய சத்து இருக்குது. பாசிப்பயிறு வந்து நம்ம அதிகமாகவே வந்து நம்ம உணவில் வந்து எடுத்துக்கலாம், டெய்லி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
வயசானவங்களுக்கு உடல் பலவீனம், முட்டு வலி இதெல்லாம் வராமல் நல்ல ஆரோக்கியமாக உடம்ப வச்சுக்கிறதுக்கு நம்ம சத்து மாவு வந்து ரெகுலராக குடிக்கலாம். ஏன்னா சாப்பாட்டில் ஒரு நாள் நல்லா சாப்பிடுவோம், ஒரு நாள் நல்லா சாப்பிட மாட்டோம். ஸோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற விதமாக இந்த சத்து மாவு கஞ்சி டெய்லி ஒரு டம்ளர் நம்ம வந்து குடிச்சிட்டோம் அப்படின்னா உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அப்புறம் இந்த பயிறு வகை இருக்கு இல்லையா, கருப்பு வெள்ளை மொச்சை, ராஜ்மா, அப்புறம் தட்டைப்பயிறு, அப்புறமா க கொண்டக்கடலை, பட்டாணி, இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு வயசு குழந்தைங்களுக்கும் சரி வயிறு டக்குன்னு வந்து பிடிக்காது. ஸோ இதெல்லாம் கொஞ்சமாக அளவாக எடுத்துக்கலாம். சிறுதானிய அரிசியெல்லாம் கால் கிலோ கால் கிலோ எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம்லேருந்து நூறு கிராமுக்குள்ளே எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதிலெல்லாம் புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் எல்லாமே வந்து நிறைய நார்ச்சத்து, மாவுச்சத்து எல்லாமே வந்து இந்த எல்லா விஷயம் எல்லா ஐட்டம்ஸ்லேயும் நமக்கு நிறையவே கிடைக்கும். அப்புறம் வேர்க்கடலை, வேர்க்கடலையை வந்து நீங்கள் தனியாக வறுத்துட்டு அதை வறுத்ததுக்கு அப்புறமா தோல் எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ முதல்ல அதை வறுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், ஆற வச்சாச்சு. இப்போ பொரிக்கடலையை லைட்டாக வறுத்துக்கலாம். பொரிக்கடலையை வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, பட் ஒரு கிறிஸ்பினஸ்க்காக லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ அவல் எடுத்துக்கலாம். சிகப்பு அவலாக இருந்தாலும் ஓகே, வெள்ளை அவலாக இருந்தாலும் ஓகே. அவல் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். அவல் வந்து சட்டுன்னு கருகிரும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த சூடான சட்டியில் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி. ஜவ்வரிசிலாம் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அந்த வயிற்று புண்ணு ஆற்றும். அந்த வயிறு புண்ணு ஆறிட்டு அப்படின்னாலே அவங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிட முடியும். குழந்தைங்களுக்கு ஜவ்வரிசி நல்லாவே வெயிட் கெயின் ஆகும். தொண்டை அல்சர், வயிறு அல்சர் எல்லாமே வந்து குணப்படுத்தும் இந்த ஜவ்வரிசி. அதையும் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பால் மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ பாதாம் தோல் உரித்து காய வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரி கருகிராமல் வறுத்துக்கணும், அதனால இது கூடவே நான் போட்டு வறுத்துக்கிறேன். அப்புறம் வால்நட். வால்நட் வந்து குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு வயசுலேருந்தே நீங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். அவங்களோட அறிவாற்றலுக்கும் மூளை வளர்ச்சிக்கும் வால்நட் ரொம்ப ரொம்ப நல்லது. கருமுட்டை வளர்ச்சி அது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
பாருங்கள், நட்ஸ் எல்லாம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அது போக நட்ஸ் வந்து கொஞ்சம் எண்ணெய் பசை வரும் இல்லையா, அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு வெயில்லையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காய வச்சு எடுத்துடலாம். வேர்க்கடலை பாருங்கள், ஆறிடுச்சு வறுத்து வச்சது. இப்படி கை வச்சு நல்லா கசக்கணுன்னா அந்த தோல் எல்லாமே ரிமூவ் ஆயிரும் ஊதிட்டோன்னா. இப்போ பாருங்கள், தோல் எல்லாம் ஊதி எடுத்தாச்சு. ஸோ வேர்க்கடலை மட்டும் மேக்ஸிமம் இருக்குது. அதை அப்படியே எடுத்து அதையும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். நட்ஸு கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் காய வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அதனால் வந்து நம்ம திரிக்கும் போது கொஞ்சம் ஒட்டாமல் திரிக்கும். அதுக்கப்புறம் வயிறில் வந்து செரிமான பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக ஏ அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு பத்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு சுக்கு தோல் சீவிட்டு போட்டுக்கோங்க. இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு இந்த மிக்ஸ் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்குமாவது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா வெயிலில் காய வச்ச நட்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி நம்ம வந்து மிஷினில் கொடுத்து திரிச்சிக்கலாம். வீட்டில் திரிச்சா கொர கொரன்னு இருக்கும். நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைனாக திரிச்சிக்கலாம். அவங்க ஒரு ரெண்டு மூணு தடவை மிஷினில் போட்டு தரும்போது நல்லா ஃபைனாக இருக்கும். ஒருவேளை அதுக்கப்புறமும் எதுவும் லைட்டாக திப்பி இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க தேவைப்பட்டால். மிஷினில் திரிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா உடனே நல்லா பேப்பரில் கொட்டி உலர்த்தி எடுத்துக்கோங்க. சூடாக வச்சா கெட்டு போயிடும் மாவு. அதனால வந்து மிஷின்லேருந்து சூடாக கொடுப்பாங்க அந்த திரிச்சு அந்த மிஷினில் உள்ள இதெல்லாம் சேர்த்து. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு தூக்குவாளிலேயோ ஒரு ஏர்டைட் பாக்ஸ்லேயோ போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அது வந்து பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக பிரியாணி இலை இல்லைன்னா மிளகா வத்தல் அதில் ரெண்டு மேல்ட்டால நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அது கெட்டு போகாமல் இருக்கும், வண்டு பூச்சி வராமல் இருக்கும். இதை எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத நான் வந்து ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கையும் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.